Hi friends, welcome to Suvaiyo Suvai. இன்றைக்கி நம்ம எள்ளு மாவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் சின்ன பொண்ணாக இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு அடிக்கடி இது செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தி ரெசிபி. ஸ்கூல் விட்டு வந்ததும் முதல்ல எள்ளு மாவு சாப்பிட்டு தான் மற்ற வேலையை செய்வேன். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எங்கள் அம்மா செய்கிற மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்மில் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம இப்போ எள்ளு மாவு செய்யறதுக்கு கருப்பு எள்ளு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம எந்த டம்ளரில் கருப்பு எள்ளு எடுக்கிறோமோ அதே அளவு தான் நடக்கல்ல பச்சரிசியெல்லாம் போடணும். அதே அளவு எடுத்துக்கோங்க, அந்த டம்ளரில் தான் அளக்கணும். இப்போ நான் எள்ளு வந்து எடுத்து நல்லா கழிஞ்சு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடணுங்க. நம்ம எந்த டம்ளரில் எள்ளு அளந்தோமோ அதே டம்ளரில் கொஞ்சம் கம்மியாக முக்கால் டம்ளர் மட்டும் நம்ம பச்சரிசி போட்டால் போதுங்க. இது ரெண்டும் நம்ம ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ ஊறிடுச்சு. இப்போ நம்ம எள்ளு வந்து நல்லா கையில் நல்லா பிசையுங்க. அப்போ அதில் இருக்கிற மேலே பொட்டெல்லாம் வந்துடும், அதில் இருக்கிற அழுக்கும் வந்துடும். அதை நம்ம வடிகட்டி வச்சு அந்த தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி வெளியே எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம அப்படியே கழியும் போது நிறைய எள்ளு வந்து உங்களுக்கு சின்னதாக இருக்குல்லவா, அதனால் எள்ளு நிறைய வேஸ்ட்டாக போகும். அதனால் ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டியில் வச்சு அந்த கழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது அதில் நம்ம குட்டி குட்டி அந்த எள்ளு தோல் வந்து இந்த பழைய எள்ளாக இருக்குங்காட்டி கொஞ்சம் தோல் இருக்கும், அந்த கச்சல் வாசம் வர வந்துடும். அதனால் நம்ம வந்து உலக்கை இருந்ததுன்னா நீங்கள் ஆட்டாங்கல்ல போட்டு உலக்கையில் இடிங்க. அது இல்லாதவங்க நம்ம வீட்டில் பூரிக்கட்டை இருக்கும், இல்லைன்னா மத்துக்கோல் இருக்கும், அதை வச்சு நல்லா இடிச்சுக்குங்க. அப்போ தான் அந்த மேலே இருக்கிற தோல் வந்து வரும். ஓரளவுக்கு தோல் வந்துருச்சுன்னா நம்ம கச்சல் வாசம் வராது, கொஞ்ச நாள் நம்ம வச்சு சாப்பிட்லாம். பாருங்க, நல்லா பிசைஞ்சு நல்லா எடுத்துக்குங்க. இது நல்லா தண்ணி வந்து நம்ம சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தோல் வந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும். நீங்கள் வெள்ளை எள்ளு இது யூஸ் பண்ணிக்கலாம், இருந்தாலும் அந்த கருப்பு எள்ளோட டேஸ்ட் வந்து உங்களுக்கு வராது வெள்ளை எள்ளுல. நம்ம இந்த அழுக்கு தண்ணியோட இருக்கிற அந்த அழுக்கு மட்டும் வடிகட்டி நல்லா எடுத்துக்கலாம்.
இப்போது நம்ம இந்த எள்ளை வந்து நல்லா வடிகட்டி தண்ணியெல்லாம் எடுத்தாச்சுங்க. நம்ம இப்போ நல்ல வெயிலில் வந்து இது ஒரு வெள்ளை துணியோ ஏதோ ஒரு துணி வந்து நல்லா விரிச்சுங்க, நல்லா பரப்பி விட்டுருங்க. நல்லா காயணும். வெயிலில் நமக்கு நல்லா காஞ்சா தான் அந்த பொட்டெல்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு ஈஸியாக வரும் வெளியே. நல்லா காயிட்டுங்க. அதே மாதிரி பச்சரிசியும் நல்லா ஊற வச்சுருந்தோம். அதை நல்லா கழிஞ்சிட்டு கொண்டாந்து அதே மாதிரி போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம வந்து பவுட்ரு பண்ணும்போது நல்லாயிருக்கும். எள்ளில் நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு, ஆஸ்துமா நோய் இருக்கிறவங்களுக்கு, மூல நோய் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து அடிக்கடி ஒரு உருண்டை எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. பாருங்க, எள்ளு ரொம்ப நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க எவ்வளோ நல்லா காஞ்சிருச்சு பாருங்க எள்ளு. இப்போ உங்களுக்கு அந்த பொட்டு நீங்கள் தூத்தும் போது நல்லா வரும். பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க, நம்ம தூத்தும் போது அந்த ஒரு பொட்டெல்லாம் வந்து சைடில் உங்களுக்கு பறக்குது பாருங்களேன். நல்லா அதே மாதிரி நல்லா கையில் நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு நல்லா தூத்திக்குங்க. அந்த பொட்டெல்லாம் நல்லா எடுத்துருங்க. அப்போ தான் நல்லா இருக்கும் மாவு. கச்சல் வாசம் முக்கியமாக வராது. எள்ளு நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ஃபேஸோட சருமம் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடுங்க. இந்த தேவையில்லாத டெத் செல்ஸ் எல்லாம் நிறைய பேர்த்துக்கு முகத்தில் கரும்புள்ளியாக இருக்கும். நீங்கள் எள்ளு அதிகமாக சாப்பிடும்பொழுது அந்த சருமம் வந்து ஆரோக்கியமாக மாறுங்க. எள்ளுல வந்து இன்னும் சொல்லவே வேண்டாம், நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய கொடுங்க. அவங்களுக்கு வந்து போன் இதில் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்குங்காட்டி போனுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி வயசானவங்களுக்கு ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி வீட்டில் செய்யுங்க. அதே மாதிரி இந்த குளிர்காலத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்தா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போது நம்ம வந்து நல்லா புடச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக வந்து வடக்கல்ல போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுத்துறாதீங்க, கருப்பு எள்ளுங்காட்டி உங்களுக்கு கரியறது தெரியாது. லைட்டாக வறுத்துவா அந்த நம்ம மணம் வரும், அந்த எள்ளோட மணம் வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். இது நம்ம எடுத்துட்டு நல்லா முறத்தில் போட்டு புடச்சிங்கன்னா கொஞ்சம் பொட்டுகளை வெளியே வந்துடும். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. பாருங்க, உங்களுக்கு கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா அந்த பொட்டு வரும் பார்த்தீங்களா? இப்போ நல்ல மணம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு முறத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இது சூடு ஆறட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம புடச்சிக்கலாம். இப்போ பச்சரிசி நம்ம ஒரு 3/4 டம்ளர் எடுத்தோம், எள்ளு வந்து 1 டம்ளர் எடுத்தோம். அதே மாதிரி நிலக்கடலை வந்து நம்ம 3/4 டம்ளர் இல்லைன்னா அது கொஞ்சம் கம்மியாக கூட எடுத்துக்கலாங்க. இதுலேயும் நம்ம நிறைய சத்து இருக்கங்காட்டி இதில் 3 நம்ம ஆட் பண்ணும்போது இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய பேர் பச்சரிசி யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்கள், இப்போ நம்ம எள்ளு வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா கையில் வச்சு நல்லா நெரிச்சிங்கன்னா உங்களுக்கு பொட்டு வரும். இதை நல்லா நீங்கள் புடச்சி எடுத்துக்குங்க. இதை விட உங்களுக்கு அந்த சாணி போட்டு மொழுகி இருப்பாங்கல்லங்க, அந்த முறத்தில் புடச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வருங்க. இப்போது நம்ம பச்சரிசி ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாங்க. அரைச்சி நம்ம சலிச்சுக்கலாம். நீங்கள் சலிச்சு எடுத்துக்கோங்க, அப்போ தான் மாவு வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு நெரு நெருன்னு இருக்கும். நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க எள்ளு மாவுக்கு. நான் ஏன் யூஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த எள்ளுலையும் எண்ணெய் பதம் இருக்குதுங்க, நடக்கடலையும் எண்ணெய் பதம் இருக்குது. அதையெல்லாம் ஈக்குவல் பண்ணி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு 20 நாள் 25 நாள் வரைக்கும் அந்த கச்சல் வாசம் வராமல் சாப்பிடலாம். எள்ளு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்க, நான் எள்ளு வந்து பச்சரிசி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு வந்து நீங்கள் முழுசாக போட்டு அரைக்காதீங்க, அது வந்து சரியாக அரைப்படாது. ரெண்டு பகுதியை பிரித்து அரைச்சிக்கங்க. பாருங்க, அரைச்சாச்சு. நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை, ஒரு அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். அரைச்சி அதே பச்சரிசி குண்டாவில் கொட்டி வச்சிருங்க. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற நடக்கலை பருப்பு போட்டுக்கலாம். அதேமாதிரி நல்ல நடக்கலை பருப்பு மையாக அரைச்சிக்கங்க. பாருங்கள், அதில் எண்ணெய் ஒரு பெரண்டு நல்லா கெட்டியாக வந்திருக்குது. எள்ளுலேயும் எண்ணெய் இருக்குங்க, நடக்கலை பருப்புலையும் எண்ணெய் இருக்கும். இதில் அப்புறம் ஜாங்கிரி உங்களுக்கு வந்து நான் வெள்ளை யூஸ் பண்ணியிருக்கிறேன், மண்டை வெள்ளைன்னு சொல்லுவாங்க, நான் அதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அச்சு வெள்ளை யூஸ் பண்ணலாம். இது ரெண்டும் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா தட்டிக்குங்க. நீங்கள் எந்த அளவு அரிசியும் எள்ளு எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நான் வந்து வெள்ளை எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக இனிப்புனா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கங்க. இது ஒரு மிக்சியில் அரைச்சிருக்கிறேன். நல்லா பிசைஞ்சுக்குங்க. நீங்கள் உரல் இருந்ததுன்னா அதில் போட்டு இந்த குத்துக்கோல் வச்சு இடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் வந்து அது இல்லாதங்காட்டி நான் கையில் நல்லா பிசைஞ்சிட்டு பூரிக்கட்டையில் வச்சு நல்லா இடிச்சிருக்கேன். ஏன் அதை இடிக்கிறேன்னா, நம்ம அச்சு வெள்ளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டியாக இருக்கும், சாப்பிடும்போது கரையாமல் இருக்கும். எல்லாம் ஈக்குவலாக வந்து வரணுங்கிறக்கா நல்லா இடிச்சுக்குங்க. இப்போது நம்மளுக்கு இதெல்லாமே சேர்ந்து நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து பதம் இருந்திருக்கும். பாருங்க, நல்லா உருண்டை பிடிச்சிக்குங்க. பார்க்கறதுக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் உருண்டை வந்து நல்லா பிடிக்கும்போது உருண்டை வந்து எண்ணெய் பசையோட நல்லா இருக்கும். இது நீங்கள் ஒரு 20 நாளுக்கு மேலேயே நம்ம வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் டப்பாவில் ஓட்டு ரொம்ப கப்புன்னு மூடி வைக்காதீங்க. ஒரு சம்படத்தில் ஓட்டு மேலே லைட்டாக இலை துணி வச்சு கட்டிக்கங்க. ஒரு ஏர் ஃப்ளோ போயிட்டு இருந்தா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மெல் வந்துடும். பாருங்க, நம்ம ரெசிபி தீபாவளி ரெசிபிங்க, ஹெல்த்தி ரெசிபி. குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.